வணக்கங்க. இந்த தம்பி பேர் பார்க்கலாங்க. பேர் வந்து சுரேஷ். 13/12/1991ங்க. வெள்ளிக்கிழமை 5:30 PM ஈரோட்டில் பிறந்திருக்காங்க. அப்பா பேர் வந்து பார்த்திங்கன்னா காளிமுத்து, அம்மா பேர் நாகேஸ்வரி. லக்னம் ரிஷப லக்கணம், நட்சத்திரம் வந்து சதயம் பாதம் 4, கும்பம் ராசிங்க. ஜாதக கட்டமைப்பு பாருங்க. ராகு கேது ஜாதகங்க. 7ல் செவ்வாய் இருக்குது. ஆனால் புதன் சுபகிரகத்தோடு சேர்ந்துருக்குங்க. டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. இவங்க வந்து ப்ரோக்ராமர், 20,000 ரூபா சேலரி, கிணத்துக்கடவு, ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகங்களும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் உடனுக்குடன் கிடைக்கும். இந்த லிங்க் அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபார்வேர்ட் பண்ண பண்ண தான் அதிகமான நபர்களால் உங்களோட ஜாதகங்கள் பார்க்கப்படும். சீக்கிரம் கூடிய விரைவில் உங்களுக்கு திருமணம் அமைய வாழ்க வளமுடன்.